Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம காவேரி, சாரதா, விஜய் 3 பேரும் உட்காந்து நல்லா அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தள்ளி இருந்து உட்காந்து நம்ம குமரன் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே வர்ற கங்கா இப்போ தான் ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அம்மா வந்து ஓவராக தான் இந்த விஜயை கவனிச்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலேயும் விஜய் மேலேயும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த கங்கா. இந்த விஷயத்தை நம்ம காவேரி ஓரளவு புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட அக்கா கஷ்டப்படுறாளே அப்படின்னு நினச்சி பேசுகிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமரனையும் கூப்பிடுறாங்க. குமரனும் போய் அவங்களோட உட்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாப்புல. உட்கார்ந்தவங்க சாதாரணமாக பேசுறதை விட்டுவிட்டு கங்காவையே கிண்டல் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவ ஒரு உம்முனா மூஞ்சி, சின்ன வயசுல இருந்து யாருக்கிட்டையுமே பேச மாட்டா, இவளுக்கு நாங்கள் எலின்னு கூட பேர் வச்சிருக்கோம் அப்படி இப்படின்னு கங்காவை ஓவரா கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. காவேரிக்கு புரிஞ்சுக்குது, எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியல இல்லையா கங்கா இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம குமரன் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம கங்கா அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு போய் கேட்டால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில் போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே போகிறீங்கன்னு கேட்டாலும் அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சும்மா தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பசுபதியோட பையன் ராகவ் ஃபாரின்ல இருந்து வந்துடுறா பிள்ளையாட்டுக்கு. நிவினோட அம்மா தான் கூட்டிக்கிட்டு வராங்க. நம்ம nivin பாதியிலேயே இன்னொரு காரில் போய் வழிமறிச்சு அவங்க அம்மாவை இன்னொரு காரில் ஏற்றி விட்டு நான் இவனுக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு போறாப்புல. பாதியிலேயே எங்கே போறேன் அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம nivin வந்து பேசாம வா அப்படின்னு சொல்ல புரிஞ்சுக்குது எங்கேயோ இழுத்துக்கிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மீறி ஒரு கட்டடத்துக்கு இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அங்கே போனால் அங்கே குமரனும் உட்காந்துருக்கிறாப்புல. குமரனும் நிவினும் சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா ராகவை இழுத்துக்கிட்டு போகிறாங்க. அங்கே போனால் ஒரு ரூமுக்குள்ளே பாட்டை போட்டுக்கிட்டு விஜய் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.